2026 ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே. ஒன்று, இன்னொன்று.
நீங்க எல்லாரும் போட்டியை போடுங்க, எனக்கு போட்டி யாருன்னு கேட்குறேன். என் கோட்பாட்டுக்கு போட்டி யார்? நீங்க திருப்பி திருப்பி வந்து இந்த கட்சி இதை ஒழிச்சிடணும், இதை ஒழிச்சிடணும், ஒழிச்சிடணும். எதை வச்சு ஒழிப்பீங்க? கத்தியை வச்சா, அருவாளை வச்சா, கடப்பாரை வச்சா, கோடாரி வச்சா, எதை வச்சு? நான் மரத்தோட பேசிட்டு இருக்கேங்கிற, கடலோட பேசிட்டு இருக்கேங்கிற, தண்ணியோட பேசிட்டு இருந்தேன். டேய் அதெல்லாம் இல்லைன்னா நீ வாழ முடியாதுடா. அப்போ அடிப்படை அறிவே இல்லாத ஒரு கூட்டம் பதறா சுத்திட்டு இருக்குன்னு அர்த்தம். யாராவது சாராயத்துக்கு வீரன்னு பேர் வைக்கிற உலகத்துல ஏதாவது ஒரு தலைமைங்களை ஆட்சியை பத்திக்கலாம். சாராயத்துக்கு வீரன்னா அப்ப நான் மேடையில ஏறி என் பாட்டன் பூலித்தேவன் வீரன், என் பாட்டன் தீரன் சின்னமலை மருதுபாண்டியன், எங்க பாட்டி வேலுநாச்சியார் அழகுமுத்துக்கோன் சுந்தரலிங்கம் பெரும்பிடுகு முத்தரையன் பண்டாரவன்னியன். நான் பைத்தியக்காரனா நீ பைத்தியக்காரனா? போ என் தலைவன் பிரபாகரனை போல நான் பேசேன்டா. வீரன்னா நீ குவாட்டு குச்சி வச்சு விட்டுருவ, ஆஃபுக்கு வச்சு விட்டுருவ, அதை போட்டு அவன் வீரன் ஆயிடுவான். இதெல்லாம் என்ன நக்கல் அடிக்கிற நீ? வீரனுங்கிற சொல்ல நீ எவ்வளவு இழிவுபடுத்துற நீ? அப்ப சுபாஷ் சந்திர போஸ் ஒரு ஆஃபு, பகத்சிங் ஒரு ஆஃபு. என்னடா சிரிக்கிறீங்க? பாருங்க, நான் சீரியஸாக பேசிட்டு சிரிக்கிறேன். ஐயா என்ன நீ சிரிக்கிற? அண்ணன் சார் நெப்போலியன், நெப்போலியன் இருக்காரு சார், மறந்துட்டேன் ஐயா, நான் மறந்துட்டேன். தம்பி எடுத்து கொடுத்ததுக்கு நன்றிடா. நெப்போலியன் அலெக்சாண்டர்லாம் வைப்போம். இதெல்லாம் என் தம்பி நீ நினச்சி பாரு.
நேற்று வந்து விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு தீர்மானமும் டிவிக்கு வந்து நிறைவேற்றிருக்காங்க.
சட்டமன்ற தேர்தலில் வந்து எங்களுக்கு திமுகவுக்கு நேரடி போட்டி அப்படின்றாரு. அதே மாதிரி வந்து டிடிவி தினகரன் அவங்க முன்மொழி பேசியிருக்காரு, வழிமொழி பேசுறாரு. வரக்கூடிய தேர்தலில் வந்து டிவிகே கூட்டணி தான் திமுக கூட்டணிக்கு தான் போட்டியா இருக்கும் அப்படின்றத கருத்தை முன்மொழிக்கிறாங்க. இடையில பெரிய கட்சிகள்லாம் இருக்கு, நீங்களும் இருக்கீங்க, இந்த கட்சியெல்லாம் கருத்துல எடுத்துக்கிற மாதிரி.
இல்லை இல்லை, கட்சி தம்பி கேட்ட கேள்வியிலிருந்து எல்லா என்னை மக்களுக்கும் என் இன சொந்தங்களுக்கும் நான் சொல்ல விரும்புகிறது, ஒரு கட்சி ஒரு கட்சிக்கு போட்டி அப்படிங்கிறத எப்படி ஏற்கிறீங்க? ஒரு கட்சியின் கோட்பாடு, அந்த கோட்பாட்டுக்கு எதிரான ஒரு கோட்பாடு, அதுதான் போட்டி மாற்றா இருக்க முடியும். இப்போ நாங்கள் இவங்க எல்லாம் ஒரே அணியாக இருக்காங்க பாருங்க, எல்லாரும் பெரியாருங்கிறாங்க, பெரியார் தந்தைங்கிறாங்க. என் மொழியை சனியன்னு சொன்னவர் எனக்கு எப்படி தந்தையா இருக்க முடியும்னு கேட்குறேன். பெரியார் தான் எல்லாம்ங்கிறாங்க. என் இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் எங்களுக்கு பெரியாருங்கிறோம். கோட்பாடு மாதிரிதான் இது அடிப்படை. அவர்கள் திராவிடம்ங்கிறாங்க, நாங்கள் தமிழர்கள்ங்கிறோம். அவங்க ஊழல் லஞ்சத்துல ஊறி திளைத்திருக்கிறார்கள், நாங்கள் உண்மையின் நேர்மையின் பக்கம் நிற்கணுங்கிறோம். இப்போ ஒவ்வொன்றிலையும் மாறுபாடு, இந்த மாறுபாடு தான். இதை தான் நீங்க பார்க்கணும். நாங்கள் திராவிடர்கள் அந்த பக்கம் நில்லு, நாங்கள் தமிழர்கள் இந்த பக்கம் வா. உங்க புரியுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு சாதி தான் முக்கியம், மதம் தான் முக்கியம், எங்கேயோ போ. ஆனால் எல்லாத்தை விட என் மொழியும் இனமும் தான் எனக்கு முதன்மையானது, இங்கே வா. எனக்கு எல்லாத்தை விட என் மண்ணின் வளமும் என் மக்களின் நலம் தான் முதன்மையானது, இங்கே வா. அதுதான் மக்கம். பதவி என்பது மக்களுக்கான உதவி அப்படின்னா எங்கூட வா. பதவி என்பது பணத்தை சேர்க்க, அதை பத்திரமா வச்சு பாதுகாக்க அப்படின்னா அங்கிட்டு. இப்போ இந்த கோட்பாட்டு அளவுல நீங்க என்னங்கிறத நீங்க பார்க்கணும். ஆகச்சிறந்த அதை தாண்டிய கோட்பாடு கருத்தியலை வச்சுதான் இதை புரட்டி போடணும். அப்ப மாற்று என்பது இந்தியம் திராவிடம், இந்த கோட்பாட்டுக்கு மாற்று என்பது தமிழியம் தான், தமிழ் தேசியமா தான் இருக்க முடியும். அதை தானே இருக்கணும். நீங்க அந்த கோட்பாடு தானே வைக்க முடியும். நான் சொல்றேன், தமிழ் பயிற்று மொழி, ஆங்கிலம் கட்டாய பாடமொழி. விரும்பினால் உலகின் எல்லா மொழியும் எங்கள் விருப்ப மொழி கற்போம். அப்படி ஒரு கோட்பாட்டை சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்க அப்படி அப்படி எப்படி பேசுவீங்க? நீங்க ஒரு கோட்பாடு இருக்குது. நீங்க தாராளமயம், தனியாரமயம், உலகமய பொருளாதார கொள்கையில என் நாடு இருக்குது, நான் அதை எதிர்க்கிறேங்கிறேன். இந்தியா சொல்லிருச்சு சொன்னா, இந்தியா சொல்லிருச்சுன்னா சொன்னா, நான் எதிர்க்கிறேங்கிற அந்த கோட்பாட்டை நான் ஏற்கலை. நான் தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரத்துக்கு வரேன். இதுதான் காந்தி கண்டது, எங்க தாத்தா ஜேசி குமரப்பா கண்டது, இதுதான் எங்க தாத்தா காமராஜ் கண்ட கனவு, தற்சார்பு. அதுல கூடுதலா ஒண்ணு சொல்றேன், பசுமை பொருளாதாரம்ங்கிற வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டுகிற, வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற பசுமை தாய்மை பொருளாதாரம்ன்ற நான் எப்படி சாராய கடையை மூடுவேன், 50,000 கோடி இழப்பு, மாற்று வருவாய் பெருக்கம், பால் இருக்கு 1.5 லட்சம் கோடி 2 லட்சம் கோடிக்கு பாலின் சந்தை மதிப்பு இருக்கு தமிழ்நாட்டுல. அப்ப இது முக்கியமா அது முக்கியமா? இது கொல்லும், இது வாழ வைக்கும், இது விஷம், இது சத்து உணவு. இப்ப எதை நான் பிடிக்க? என் தாத்தன் மாதாவரத்துல பால் பண்ணி கொண்டாந்தாரு காமராஜ். இப்ப மாடு வளர்த்தி இல்ல, அது அரசு வேலை தானே, போய் போட்டி போட்டு வேலை பார்த்தீல்ல, ஏன் முன்ன அந்த டாஸ்மார்க்கில் சார கூத்தி கொடுக்குறவன் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கலாம். அப்ப சாப்பாடு போடுற விவசாயி கவர்மெண்ட் வேலையா இருக்கக்கூடாது, ஆடு மாடு வளர்க்க இருக்கக்கூடாது, ஆடு மாட்டுக்கு ஊசி போடுற வெட்டினரி டாக்டர் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கலாம். அந்த ஆடு மாடு வளர்க்குறேன் ஆத்தால போய் மாமச்சுன்னு அரசு எம்ப்ளாயா இருந்துடக்கூடாது. எப்படி? இப்ப மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு நீ வரவே இல்லையே, வரவே இல்லையே. நீ உன்கிட்ட விதை இல்லை, நீ விவசாயம் செய்யறதுக்கு விதை இல்லை. சின் சண்டை மேன் சண்டை நிறுவனத்துக்கிட்டு இருக்கு. எத்தனை பேருக்கு கவலை இருக்கு இந்த தலைவர்கள்ல? இந்த போட்டியிடுறார் இந்த திராவிட கூட்டணிக்கு ஒருத்தனை சொல்ல சொல்லு, எங்க விதை எங்க இருக்கு உன்கிட்ட? தக்காளி விதை, கத்தரி விதை, பூசணி விதை, வெண்டைக்காய் சுரக்காய் விதை வச்சிருக்கியா? எங்க வச்சிருக்க? ஒன்னும் கிடையாது உனக்கு. நீ ஒரு தக்காளிக்குள்ள விதை இருக்க எடுத்து போடு, முளைக்காது. மறுபடியும் விதைக்கு 1 கிலோ விதைக்கு 5000 ரூபாய் அவன்கிட்ட போய் வாங்கிட்டு வரணும். நான் விதையிலிருந்து மீண்டு எழணும்னு துடிக்கிறேன். என் மொழி செத்துருச்சு. தமிழ் மீட்சி அப்படின்னு இந்த தலைமைகள் ஏதாவது பேசுமா? எல்லா படமும் ஆங்கில பேர் வச்சு வருது, எல்லா நுட்ப கலைஞனும் ஆங்கிலத்தில் வருது, தமிழ்ல பேச தெரியல. அலைபேசியில தங்கிலீஷ்னு ஒரு ஆப் வருது, அவ்வளவுதான். இது ஒரு இனம் செத்துருச்சு. நான் மீட்சி வரணும்னு நினைக்கிறேன், மறு கட்டமைப்பு செய்யணும்னு நினைக்கிறேன். இவ்வளவு வேலை செய்யறது இதோட போய் இது இது மாற்று இது போட்டி இல்லை. நீங்க எல்லாரும் போட்டியை போடுங்க, எனக்கு போட்டி யாருன்னு கேட்கிறேன். என் கோட்பாட்டுக்கு போட்டி யார்? தண்ணி விற்பனைக்கு அல்ல, தண்ணீர் உலக உயிர்களின் உயிர் தேவை, அது விற்பனை பண்டம் அல்ல, மிக உயர்ந்த சந்தை பொருள் அல்ல, தடை. நான் ஆட்சிக்கு வந்தா தடைங்கிறேன். இதுல எந்த கட்சி சொல்லும்?
No plastic polythene, குழைமம் நெகிழி கிடையாது. மாற்று பயன்பாட்டுக்கு வரணும், தடை. ஏன்னா என் நாட்டை குப்பை மேடை ஆக்குது இது. கடலுக்குள்ள மீனின் எண்ணிக்கை விட அதிகமாக நெகிழியின் எண்ணிக்கை இருக்குது. கடல் நெகிழியின் அகழியா மாறிடுச்சுங்கிறார் கவிப்பேரரசு வைரமுத்து. இப்ப நான் என்ன செய்யலாம்? தரையில் இருக்கிறத மறு சுத்திகரிப்பு செய்யலாம், கடலுக்குள்ள இருக்கிறத என்ன செய்யலாம்? அப்போ எதை நோக்கி நீ நகர்ற? நான் மரத்தோட பேசிட்டு இருக்கேங்கிற, கடலோட பேசிட்டு இருக்கேங்கிற, தண்ணியோட பேசிட்டு இருந்தேன். டேய் அதெல்லாம் இல்லைன்னா நீ வாழ முடியாதுடா. அப்போ அடிப்படை அறிவே இல்லாத ஒரு கூட்டம் பதறா சுத்திட்டு இருக்குன்னு அர்த்தம். எதுக்கு பெண்களுக்கு அதிக மாறு புற்று வருது? 3 வயது குழந்தை புற்றுநோய் மருத்துவமனையில் இருக்குது ஏன்? தாயின் பால் மாறல பால் உண்டதை தவிர எதுவும் உண்ணாத குழந்தை புற்றுநோய் வந்து சாகுதே ஏன்? காரணம் யாரா சொல்லு சொல்லு. காற்று நஞ்சாயிருச்சு, நீர் நஞ்சாயிருச்சு, உணவு நஞ்சாயிருச்சு. உயிர் தேவையா இருக்கிற மூணுமே விஷமாயிட்ட பிறகு அப்புறம் உங்களால நம்பிக்கையோட வாழைப்பழத்தை சாப்பிட முடியுமா? உங்களால நம்பிக்கையோட மாம்பழத்தை சாப்பிட முடியுதா? மனச்சான்றோட பதில் சொல்லுங்க. நீங்க தட்டுல வச்சிருக்கிறது நஞ்சா உணவா? நீங்க குடிக்கிற போத்தல குடிக்கிற தண்ணீர் உங்க மனச்சான்ற சொல்லுங்க, அது தண்ணீரா விஷமா? எதுவுமே தெரியாது. ஓட்டு போட்டுறணும், அவன் வந்துடணும், வாழ்க ஒளிகன்னு கத்திரணும், கோஷம் போட்டுறணும், நாட்டாண்டணும் ஆண்டு இதெல்லாம் தெரியாது. எனக்கு ஓட்டு போட்டு நான் என்ன பண்ண போறேன், என்ன பண்ண போறேன்னு சொல்லுங்க. தெரிஞ்சா போடுங்க, போடலைன்னா விடுங்க. என்னை தூக்கி சுடுகாட்டில் போடுங்க, ஒரு நாள் தேடுங்க, இருந்தா வருவேன், இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? எனக்கு முன்னாடி கத்துனவன்லாம் எங்க நான் தேடி பார்க்கணும். அன்னைக்கே சொல்லியிருக்கான் என் பாட்டுன்னு. மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையத அரண்னு எத்தனாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி எழுதுனா ஏன் உனக்கு அறிவு எங்க போச்சு? இதை படிச்சு இல்லை, இது எங்க போச்சு? அது எங்க இருக்கு? மணி நீர் இருக்கா, மண் இருக்கா, மலை இருக்கா, அணிநிழற் காடு இருக்கா? எல்லாத்தையும் ஏன் அழிச்ச? ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கிறீங்க, நானும் கேட்கக்கூடாது. அப்ப எப்படி உன் ஓட்டு என்னை வச்சு என்ன பண்ண போகுது சொல்லு, என்ன பண்ண போகுது சொல்லு, அந்த ஓட்டு என்ன பண்ண போகுது? ஒரு அற்ப 1500க்கு தன் மதிப்புமிக்க உரிமையை விற்கிற என் மக்களை அரசியல் படுத்தாம ஆக்குனது யாரு? யார் ஆக்குனது? கால கொடுமை. ஒரு தமிழ் வளர்க்கிற ஒரு நாட்டுல முதல்வரே சொல்றாரு, வணிகர்களை கூட்டி வச்சுக்கிட்டு உங்க வணிக நிறுவனங்கள் எல்லாம் நீங்க தமிழ்ல தயவு செய்து பேர் வைக்கணும், ரெயின்போவை ரெயின்போன்னே தமிழ்ல எழுதுங்கன்ற. அது தமிழ்னு நினைச்சு சொல்றாரு தம்பி, அது தங்கிலீஷு தமிங்கிலம்னு தெரியாம. அப்ப இவர் ஒரு எரிபொருள் வங்கியில போய் நின்னேன். அது போடும்போது அது எழுதியிருக்கு, நீ ஃபியூச்சரை ஃபீல் செய், நீ அதை வந்து இங்கிலீஷில் எழுதிட்டான், நீன்னு தமிழ் எழுதிட்டான். ஓ ஃபியூச்சரை அப்படி ஃபியூச்சரை அப்படி எழுதி ஃபீல் செய், ஃபீல் அதை இங்கிலீஷ் எழுதி அது தமிழில் எழுத்துல எழுதி ஃபீல்னு எழுதி செய், இந்த நீ செய். இடையில என்ன இருக்குது? எழுத்து தமிழாக இருக்குது, ஆனால் தங்கிலீஷாக இருக்குது. ஒரு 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 தேசிய இனத்தின் உலகத்தின் முதல் மொழியை இப்படி கொலை செய்கிறத பார்த்துட்டு அந்த இனத்தின் மகன் அப்படியே நிற்கணும்னா இப்படி எங்கள் தாத்தன் சொல்கிறான், தாயை பழிச்சவனை யார் தடுத்தாலும் விடாதரா, தமிழை பழிச்சவனை தாயே தடுத்தாலும் விடாதராங்கிறான். இப்போ நாங்கள் என்ன செய்ய சொல்லுங்க?
ஆனா இந்த 4.5 ஆண்டு கால திமுக ஆட்சியில ஏதாவது உங்க பார்வையில நல்லதுன்னு ஏதாவது நடந்திருக்கா? நீங்க ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால? சொல்ற மாதிரி பாயிண்ட்ஸ் இருக்கா?
பாயிண்ட்ஸு நல்லதுன்னு இப்ப நீங்க கேட்குற அளவுக்கு நான் தேடுற அளவுக்கு இருக்கு. இப்ப புரியுது என்ன? சரிதானம்மா? நீங்க கேட்குற அளவுக்கும் நான் பாயிண்ட்ஸு அப்படின்னு தேடுற அளவுக்கு ஒரு பாயிண்ட் சொன்னா சொல்லலாம். என்னன்னா, இந்தியாவிலே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துல ஒரு இது நான் பெருமையாக கருதுறேன். இந்தியாவிலே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கிற மாநிலம் இது இல்லை, பேரதிகமாக அதிகத்திற்கு அதிகமாக இருக்கிற மாநிலம், ரொம்ப அதிகமாக இருக்கிற மாநிலமாக மாற்றிருக்கிறாங்க. எந்த ஒரு மாறுதல், என்ன ஒரு ஒன்று சொல்லுங்க உருப்படின்னு. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் அவங்க எந்த ஒரு வேலைக்கும் 40 ரூபா கேட்பாங்க, இவங்க கூட 20 ரூபா கேட்டு 60 ரூபா. அதில் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கே ஒழிய தம்பி, இதில் அதிமுக வந்தால் திமுகவிலிருந்து இது மாறுபடும். சாராய் கடையை மூடுவார்கள், எந்த வேலைக்கும் ஊழல் லஞ்சம் பெறமாட்டார்கள், பணியிட மாற்றமா, பணி நியமனமா, பதவி பணி உயர்வா, எதுக்கும் பெறமாட்டார்கள். அவர்கள் வந்தால் மலை மலையாக இருக்கும், ஆறு ஆறாக இருக்கும், வளங்களை கொள்ளையடிக்க மாட்டார்கள். அவர்கள் வந்தால் ஏதாவது ஒரு மாறுதல்னு ஒன்று இருக்கணும்ல, ஒன்றும் இல்லை, ஒரே கருப்பு சாப்பு, ஒரு மாறுதல். இங்கே கொடியில் அண்ணா இருப்பார், அங்கே இருக்க மாட்டார். இதே தான் பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரஸுக்கும். கொடியில் வண்ணம் மாறும், கொள்கையில எண்ணம் மாறாது, 4 பேருக்குமே மாறாது. அப்புறம் அதை போய் பேசி என்ன இருக்கு? இப்ப நாங்க தோற்றோங்கிறாங்க. தோற்றம் நீங்க எப்படி ஜெயிக்கணும்? ஏன் ஜெயிக்கணும்? தோத்தோம். யாருக்கிட்ட தோத்தோம்? யாருக்கிட்ட தோத்தோம்? என் பெற்றோர்கள்ட்ட, என் தாய் தந்தையர்கிட்ட, எங்கள் உடன் பிறந்தார்கள்ட்ட. நாங்க ஜெயிக்கணும். ஏன் ஜெயிக்கணும்? என் மக்களுக்காக. அதை என் மக்கள் முடிவு செய்யணும்.